உலகத்திலேயே மாமன்னன் அலெக்சாண்டருக்கு இணையா சொல்லணும்னா அவரு நம்ம ஊரு மாமன்னன் அருண்மொழிவர்மன் அப்படிங்கிற முதலாம் ராஜராஜ சோழன் தான். இதுக்கு காரணம் உலகத்தையே வெற்றி அடைஞ்ச மாமன்னனோட யானைப்படை, கப்பல் படை, அது மட்டும் இல்லைங்க, அவரோட முறையான ஆட்சி, சிறப்பான நிர்வாகம், இப்படி சொல்லிட்டே போலாம். அந்த காலகட்ட ராஜாக்களோட ஆட்சியில ராஜராஜ சோழன் ஆட்சி புரிஞ்ச காலம்தான் பொற்காலம் அப்படிங்கிறாங்க. அது மட்டும் இல்லைங்க, காலம் கடந்து அவனோட பேர் சொல்ற காவிய பெட்டகம், கலை களஞ்சியம், எனக்கு மரணமே இல்லைன்னு உலகத்துக்கே அவனே சொல்ற மாதிரி கட்டி தந்த தஞ்சை பெரிய கோவில் ஒன்னே இதுக்கு சாட்சியா இருக்கு. இத்தனை புகழும் கொண்ட மாமன்னன் ராஜராஜ சோழனோட பிறந்த நாள், அதுக்கப்புறம் அரியணை ஏறின நாள் தான் சதய திருவிழா. ஒவ்வொரு வருஷமும் ஐப்பசி மாசம் வர்ற சதய நட்சத்திரம் தான் சதய பெருவிழாவா கொண்டாடுறோம். இந்த நாள் இந்த வருஷம் நவம்பர் மாசம் ஒன்னாம் தேதி கொண்டாடப்படுது. அருண்மொழிவர்மன் பிறந்தது தொள்ளாயிரத்து நாற்பத்தி ஏழாம் ஆண்டு, ஆட்சி பொறுப்பேற்றது தொள்ளாயிரத்தி எண்பத்தி அஞ்சாம் ஆண்டு, எல்லாத்துக்கும் தெரியும். அதுல இருந்து ஆயிரத்தி பதினாலாம் ஆண்டு வரைக்கும் மிக சிறப்பாக ஆட்சி செஞ்சாரு. அந்த சமயத்துல தென்னாட்டுல இருக்கிற பல செங்கல் தளிகளை கற்றளிகளா மாற்றின பெருமை மட்டுமில்லைங்க, கோவில்கள்ல பல கல்வெட்டுகளை பாடல் வடிவுல பதிச்சாரு. அதுதான் இன்னைக்கு வரைக்கும் எல்லாத்துக்குமே ஒரு ஆவணமா இருக்கு. தஞ்சை பெரிய கோவிலை கட்டுறதுக்கு ஒரு பொன்காசு கொடுத்தவங்களை கூட மறக்காம அவ்வளவு ஏங்க, அங்க வேலை செஞ்சவங்களுக்கு தண்ணி மோறு கொடுத்த ஒரு மூதாட்டி பேரை கூட விடாம கல்வெட்டுல பொறிச்சிருக்காரு. இதுல இருந்து அவரோட பெருந்தன்மையை மட்டுமில்ல, நேர்மையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். ராஜராஜன் காலத்துல உழவு வணிகம் மட்டுமில்ல, தென்னாடு முழுசா சாலை வசதி பிரமாதமா இருந்துதான். அதே போலதான் நாம இப்ப பயன்படுத்திட்டு இருக்கிற வாக்களிப்பு முறைய குடவோலை முறைப்படி கிராம தலைவர்களை தேர்ந்தெடுத்து உலகத்துக்கு அறிமுகப்படுத்தினவரும் ராஜராஜன் தான். அதே போல சைவர்கள் போற்றும் திருமுறைகளை மீட்டு தந்தவனும் ராஜராஜன் தான். இப்படி இன்னைக்கு வரைக்கும் போற்றப்படுற ராஜராஜன் பதவியேற்ற தொள்ளாயிரத்து எண்பத்தி ஐந்தாம் வருஷத்தை அடிப்படையா வச்சு கொண்டாடப்படுறதுதான் சதய பெருவிழா. பலரும் இவரோட பிறந்த நாள் சித்திர மாசம் சதய நட்சத்திரம் அப்படின்னு சொன்னாங்க. ஆனா திருவாரூர் கோவில் கல்வெட்டுல அவரோட மகன் ராஜேந்திர சோழன் இது ஐப்பசி மாசம் சதய நட்சத்திரம் அப்படின்னு பொறிச்சிருக்காரு. அதுக்கப்புறமா தான் இதுவே வழக்கமாச்சு. சதய விழா அன்னைக்கு ஒவ்வொரு வருஷமும் தஞ்சை பெரிய கோவில் களை கட்டும். பரதநாட்டியம், கிராமிய நடனம், தஞ்சை வீதிகள்ல பலவித வேஷம் அணிஞ்சவங்க வலம் வர்றது அப்படின்னு பல விதமா கோலாகலமா இன்னைக்கும் கொண்டாடப்படுது. ராஜராஜன் கட்டின பெரிய கோவில் மட்டும் இன்னைக்கு கம்பீரமா நிக்கலைங்க. பல பெருமைகளோட மாமன்னன் ராஜராஜன் இன்னைக்கும் எல்லாரோட மனசுலையும் அரியாசனம் போட்டு ஆட்சி செய்யறான் அப்படிங்கிறது தான் உண்மை.